வணக்கம் நேயர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அந்த பாருங்கள், நிறைய பேர் எனக்கு வாட்ஸ்அப்லேயும் சரி ஃபோன்லேயும் சரி, அம்மா பொடுகு தொல்லை தாங்க முடியலம்மா, என்னம்மா பண்ணுறதுன்னு கேட்குறாங்க. பொடுகு தொல்லைக்கு நான் நிரந்தரமான தீர்வு ஒன்று சொல்கிறேன். ஏன்னா இந்த பொடுகு வந்து உண்மையாகவே ரொம்ப ஒரு கஷ்டமான விஷயந்தான். எப்போ பார்த்தாலும் அரிச்சுக்கிட்டு அதை வந்து முடியை வளர விடாது. முதல்ல அது போய் வேர்க்காலை கெடுக்கும். வேர்க்காலில் தான் பாதிப்பை ஏற்படுத்தும் இந்த பொடுகு இருந்தால். எனக்கெல்லாம் பொடுகுனா என்னன்னே தெரியாதும்மா, உண்மையாக சொல்கிறேன். உண்மையாக எனக்கு இவ்வளோ வயசுக்கு அந்த பொடுகுங்கிற, ஏன்னா என்னோடய ஹேராயில்ல நிறைய இந்த கத்தாழையெல்லாம் இருக்கிறனால என்னை பொடுகு நெருங்க விடலை. இப்போ இந்த பொடுகுக்கு நான் ஒரு மருத்துவம் சொல்லித்தரேன். நீங்கள் அதை வழிமுறைகளை கரெக்டாக வாரத்தில் ஒரு நாள் போடுங்க. அந்த பேக்கை போட்டு நல்லா சுரண்டணும், நல்லா சுரண்டி எடுக்கணும். சுரண்டி எடுத்துட்டு நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஓகேங்களா? இப்போ பாருங்கள், இது 1.5 ஸ்பூன் கசகசா, இது 1.5 ஸ்பூன் வெந்தயம். நேற்று வச்ச கஞ்சியை வச்சுருக்கேன். ஏன்னா அதில் தான் மருத்துவ குணம் அடங்கியிருக்கு நிறையா. அந்த பழைய கஞ்சியில் தான், புது கஞ்சியில் அவ்வளோவா கிடையாது. இந்த கஞ்சியில் இந்த பாருங்கள், இந்த வெந்தயம், இந்த கசகசா, இது ரெண்டையும் ராத்திரியே ஊற போட்டுருங்க. நீங்கள் மறுநாள் இந்த பேக் போட்டுக்க போகிறீங்க அப்படின்னா ராத்திரியே இந்த கஞ்சியில் இதை நல்லா ஊற வைக்கணும். இப்போ இது நல்லா ஊறி இருக்குல்லம்மா, இது ஒரு நாள் முழுவதும் நீங்கள் ஊற வச்சுருங்க. ஒரு நைட் ஃபுல்லாக ஊறணும். அப்போ தான் அந்த கசகசாலாம் மசியும் மிக்சியில். ஓகேங்களா? அதுக்கப்புறம் மறுநாள் காலையில் இதை பாருங்கள், 3 கொத்து வேப்பிலை, இது ஆமணக்கு இலை. இந்த ஆமணக்கு இலைக்குள்ள பாதி கூட போட்டுக்கோங்க. நான் உங்களுக்கு காட்டுறதுக்காக காட்டுறேன். இதில் பாதி கூட போதும். முடி நிறையா இருந்ததுன்னா ஒரு இலை போட்டுக்கோங்க. கொஞ்சமாக இருந்துச்சுன்னா, குழந்தைங்களுக்குலாம் இருந்ததுன்னா அரை இலை போதும். முடி நீளமான முடி உடையவங்க ஒரு இலை போட்டுக்கலாம். இந்த பாருங்கள், இந்த ஆமணக்கு இலை. அதுக்கப்புறம் நுர வர்றதுக்காக இந்த செம்பருத்தி பூ, இந்த செம்பருத்தி பூ இது. அதுக்கப்புறம் இந்த பாருங்கள், நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற சூடம் பண்ணவா, இதில் பாதி பாதி போட்டுக்கணும், ஃபுல்லாக போடக்கூடாது. இந்த பாருங்க, இது எல்லாத்தையும் மிக்சியில் அடிச்சுட்டு வரணும். அம்மியில் இருக்கிறவங்க அம்மியில் அரைச்சிக்கோங்க, நல்லா மைய அரைச்சிக்கோங்க. அம்மி இல்லாதவங்க மிக்சியில் அரைச்சிக்கோங்க. நீங்கள் நினைக்காதீங்க நேற்று கஞ்சி தான் நல்லது. நாங்கள்லாம் மறுநாள் தலை குளிக்கணும்னா நேற்று கஞ்சி எடுத்து வச்சுருவோம் நைட்டு. அதே மாதிரி நீங்களும் அந்த கஞ்சி எடுத்து வச்சுக்கோங்க. இதை பாருங்கள், அந்த கஞ்சி, இந்த 2 செம்பருத்தி பூ, இதெல்லாம் போட்டுட்டு இவ்வளோ போதும் கற்பூரம், இதையும் போட்டு நீங்கள் நல்லா அரைச்சிட்டு வந்துடணும். பாருங்கள், நம்ம அந்த கசகசா, வெந்தயம், வேப்பிலை, ஆமணக்கு இலை, அதுக்கப்புறம் இந்த சூடம், செம்பருத்தி பூ ரெண்டு போட்டு நல்லா அரைச்சிட்டு வந்துட்டோம். பார்த்தீங்களா? இது எப்படி ஒரு பசுமையான பேஸ்ட்டாக இருக்குன்னு பார்த்தீங்களா? இது குளுமையான நேரம், பனிக்காலம், அதனால் குளுமையான உடம்புக்காரவங்க பார்த்து செய்யுங்க. இல்லை குளுமை.